நம்ம எல்லாருமே ஹியூமன் பீயிங் தான். ஆனா இங்க எல்லாருமே ஞானி தான், இங்க எல்லாரும் இறை துகள் தான். அதுல எந்த சந்தேகம் எல்லாருக்கும் கிடையாது. உண்மைதானே?
உண்மைதான் ஐயா.
ஆனா அதை நீங்க யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, யாரும் ஏத்துக்க மாட்டீங்க.
ஆ.
உண்மைதானே?
உண்மைதான்.
நான் அதை வந்து ஏத்துக்கின ஆளு ஒண்ணு, இந்த அனைத்தும் 100% ட்ரூவா உணர்ற ஆளு.
ஆ. ம்.
ஆமா, அந்த அளவுக்கு பக்குவம் வந்து சின்னதுல இருந்து எனக்கு ஒரு பக்குவம் இருக்குது. நம்மளுக்கு எதனா மிராக்கள் நடக்காதா, ஒரு சின்ன சின்ன எண்ணெல்லாம் சின்னதுல இருந்து இருக்குது எனக்கு. அது கரெக்ட்.
ஆ.
இந்த நாள் டிராவல் பண்ணி இப்போ அந்த கருணையில செயலை செய்யும் போது நான் எந்த அளவுக்கு நான் கற்பனைக்குள்ள போய் எப்படிலாம் நான் பண்ணணும், அதை ரியலிஸ்டிக்காக என்னால் உணர முடிஞ்சிச்சு எல்லாத்தையும்.
ஆ. சூப்பர். ஆ ஆ.
இது கூட பார்த்தீங்கன்னா காலைல 5 மணிக்கு போனோம். இப்போதான் 8 மணி நேரம் கஞ்சி காய்ச்சி கஞ்சி வெளியே போயிட்டு இப்போதான் பாத்திரம் வந்து எல்லாம் கழுவி வச்சு இப்போ 300 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி தம் போட்டுக்குது.
ஆ.
இப்போதான் வந்து நான்
ஆ. அப்படிங்களா?
இப்போ நம்ம கூட வரலாம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு எல்லாம் சமையல் ஆரம்பிச்சு முடிச்சு இப்போதான் ஒரு பக்கம் பிஸ்கெட் போட போய்க்கிறாங்க, ஒரு பக்கம் கஞ்சி ஊற்ற போய்க்கிறாங்க, ஒரு பக்கம் கொடுக்குது ரெடி பண்ணுறதுக்கு போய்க்கிறாங்க.
ஆ. அப்பா.
சிட்டுக்குருவிக்கு நாய்க்கு மனிதருக்கு கஞ்சி ஊற்றாச்சு. இப்போ மனிதருக்கு சாப்பாடு ரெடி ஆகுது.
ஆ ஆ.
ஞாயிற்றுக்கிழமைனா ஃபுல் ஒர்க்கு தான்.
ஃபுல் ஒர்க்கு, ஃபுல்லாக ஜீவகாருண்ய பணி.
ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிறு சனி 2 நாளும்
நான் உங்களோட கூட இல்லைன்றது நான் ரொம்ப வருத்தப்படுறேன் ஐயா.
கூட இருக்கிறீங்கன்னு நினைங்க. இந்த வருஷம்
ஆமாம், இதுதான் நானும் இணைஞ்சு இந்த மாதிரி பணியெல்லாம் செஞ்சுருந்துருக்கலாம். நான் கொஞ்சம் அந்த ஒர்க்கு அது இதுன்னு இருக்கிறதுனால நானும் சில பணிகள் செஞ்சுட்டு இருக்கேன். சங்கராபுரத்தில் வள்ளலார் தர்மசாலையோட ஐயா கார்த்திகேயன் ஐயாவோட இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்கேன்.
இல்லை, நீங்க எது செய்றீங்களோ அது முழுமணி நம்ம அதான் நான் சொன்னேன்ல, நான் அனைத்தும் எனக்கு புரிஞ்சிச்சு, நீங்கள் அனைத்தும் தெரியும். ஆனால் நீங்க அதை ஆமான்னு ஏற்றுக்க மாட்டீங்க. இதுதான் உங்களோட மனசு, வேற ஒண்ணுமே இல்லை.
ஆமா, உண்மை உண்மை உண்மை. ஏன்னா இப்ப நான் இப்போ என்னை கேட்டா நான் என்ன சொல்லுவேன், நான் ஒரு கல்லூரியில ஆசிரியரா இருக்கேன்னா நான் சொல்லுவேன்.
ம்,
நான் மாணவர்கள்ட்ட என்ன சொல்லுவேன்னாக்கா, பாடம் எடுப்பேன். அந்த உலகியல் சார்ந்து நான் என்னை வந்து ஒரு சாதாரண மனிதனா என் பேர் கணேசன் ஒரு வகையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அங்க வெளிப்படுத்தல, அது தவறு இல்லை.
ஆனா இப்ப நீங்க சொல்றபடி ஆ
ஆனா உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கணும்ல, அதுவும் இருக்க மாட்டேதுல. எதை வெளிப்படுத்துறீங்க அதே உள்ளே வச்சுக்கிறீங்க, இங்கதான் பிரச்சனை.
ஆ
நீ தனி மனிதன், உனக்குள்ள அனைத்து விதமான இமேஜினேஷனும் அனைத்து விதமான கற்பனை அனைத்தும் நான்ற அறிவு நீ வச்சுக்கிறான் தானே. அது ஏன் நம்ம வச்சுக்கூடாது? ஒருத்தவங்க சொன்ன சொல்லாத தேவையில்லை, நீ வச்சுக்கலாம்ல.
ஆ ஓகே.
அதை கூட பண்றது என்ன கஷ்டம்னு நான் கேட்கறேன்.
ஆ சரியான சரியான கேள்விதான்.
இது ஈஸி தானே? ஆமா, நீ அர்த்தம் மட்டும் நீ வெளிப்படுத்தாத. ஆனா இங்க இங்க இறைத்தன்மை எப்படி இருக்கும்னு இங்க யாருக்குமே தெரியாது. எல்லாரும் அந்த நாள்ல என்னென்ன சொன்னாங்க அதை வச்சு அதை வச்சு அதை வச்சு கற்பனை இல்லை, அவங்கவுங்க செஞ்ச செயல் அதுதான் இப்படிதான் இருக்கும், அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அது எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ
இதுதான் 100% ட்ரூ.
ஆ ஆ
அது எப்படி இருக்குன்னா ஒண்ணுமே இருக்காது. அது 100% பியூர் லவ்வா இருக்கும்.
Pure love, pure love, super super, அருமையான வார்த்தை.
அது பேர் தான் சுத்த சிவம். வல்லார் மீன் பண்ணல சுத்த சிவன்றது அதுக்கு பேர் தான் பியூர் லவ், வேற ஒண்ணுமே கிடையாது.
Pure love.
பியூர்ன்றது அந்த லவ்னா என்னன்னே முதல்ல இங்க யாருக்கும் தெரியாது. லவ்வோட மீனிங் சொல்லுங்க பாப்பா, யாருன்னா நீங்க சொல்லுங்க பாப்பா.
எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, லவ்னாக்கா எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பிற உயிர்களை நேசிக்கிறது. அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லவ்.
அன்புன்றது வரைக்கும் சிவம், அது
என்னங்க? ஆ சரி.
அது வரைக்கும் சிவம்.
ஆ.
அது வரைக்கும் சிவம். நீங்க சொல்ற அன்பெல்லாம் சிவத்தோட நிற்கும். சுத்த சிவன்றது அதுதான் பியூர் லவ். அந்த பியூர் லவ்வோட மீனிங் என்னன்னா, லவ்னா அது எந்த விதத்துல காயப்படுத்தாது, எதையுமே எதுவுமே செய்யாது அது.
ஆ.
அப்போ அதுக்குள்ள எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வெறும் அந்த லவ்ன்ற ஒரே ஒரு தன்மை மட்டும் தான் இருக்குமே தவிர்த்து அது எந்த ஏக்கமும் அதுக்குள்ள இருக்காது. அதுதான் பியூர் லவ்.
Pure love.
ஆமா, அதுதான் காட். நீங்க அதான் இறைத்தன்மை. ஏன்னா லவ்வோட மீனிங் என்னன்னா எந்த விதத்துலையும் எதுவுமே அது காயப்படுத்தாது.
இறைத்தன்.
Pure love.
Pure love. Okay okay.
அது அதுக்குள்ள எதுவுமே இருக்காது. நீங்க அதை எம்டினஸ்னு சொல்லலாம், அது நீங்க சுத்த வெளின்னு சொல்லலாம்.
அருட்பெருஞ்சோதின்னு சொல்லலாம்.
ஆமா, நீங்க எப்படி வேணா சொல்லலாம். அதான் அதோட மீனிங். அதுல எந்த ஏக்கமும் இருக்காது.
ஆ.
ஏன்னா ஏக்கம் ஆனாலே அந்த லவ்வோட சுத்த அந்த தன்மை போயிடும். சுத்தத்தோட இறங்கிடும், லவ்வோட நிற்கும்.
ஆ. ஆ.
சுத்த லவ் வராது அதுல.
சரி, எனக்கு ஒரு கேள்வி. இப்போ அந்த பியூர் லவ் வந்து நம்ம எப்படி ஃபீல் பண்றது?
இப்ப நீங்க இப்ப செய்றீங்கல்ல செயல, இப்ப நீங்க செய்யற செயல, இப்ப நீங்க செய்யறது எல்லாமே நம்ம ஒருத்தருக்கும் செய்யறோம், நம்ம நல்ல செயல் செய்யறோம், நம்ம ஜீவகாருண்யம் செய்யறோம் அப்படின்னு நம்ம செய்யறோம்.
ஆ. ம்.
இது எல்லாத்தையும் நீ உனக்கோசம் செய்யணும் செய்றீங்களா ஒரு நாளாவது?
இல்லை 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 இல்லை, பிற உயிர்கள் சாப்பிடணும் தான் செய்யறேன்.
நீ பிற உயிர்னு சொல்ற பத்தி நீ என்ன சொல்றீங்க? ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும் தானே, அனைத்தும் இறைவன் தான், எல்லா இறைவன் தான் வந்திருக்கிறோம், அண்டமும் பிண்டமும் ஒண்ணுதான், இங்க எல்லாமே ஒரே பொருள் தான் இருக்குது சொல்றீங்களா?
ஆ.
ஆனா எல்லாரும் பச்சிருக்கிறீங்களா?
ஆமா ஆமா.
எல்லா நேரம் சொல்லிக்கிறாங்களா? ஏன் அதை அக்செப்ட் பண்ணி தெரியல உங்க யாருக்கும்?
ஆ.
அக்செப்டன்ஸ் ஏன் வர மாட்டேன்னு நான் கேட்கறேன். காரணம் நம்ம நம்பல. ரெண்டாவது அது எப்படி அப்படி இருக்கும், இவ்வளவு விரிஞ்சு போயிருக்குதே, மனுஷன் இருக்கிறான், ஜீவராசி, ஜட பொருளுக்குது, பூமிக்குது, அண்டங்குது, அணுக்களுக்கு, இவ்வளவுமா ஒன்னாவா இருக்கும்? ஒன்னா தான் இருக்கும்.
ம். ம்.
ஒரு வீட்டுக்குள்ள எல்லாமே தானே இருக்கும்.
ம். ம்.
அந்த வீட்டுக்குள்ள நீ தான் தலைவன், அதுல ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
ம்.
அந்த வீட்டு பொருளை உண்டு தானே, அப்பா வந்தாலும் உண்டு தான், அம்மா வந்தாலும் உண்டு தான், பிள்ளைங்களா இருந்தாலும் உண்டு தானே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது எங்க அப்பா, அது இது எங்க அம்மா தானே சொல்லுவாங்க.
ஆ சார்.
சொல்ல மாட்டாங்கல்ல? எப்படி அதை மட்டும் நீங்க எல்லாத்தையும் எந்துன்னு சொன்னீங்க,
ம்.
இதை மட்டும் ஏன் சொல்ல மாட்டீங்க? நீ வீட்டுக்கு இருக்கிற
ஒரே குடும்பம்னு நினைக்கிறேன். நான் ஒரே குடும்பம்னு நினைக்கிறேன்.
இப்ப அதே தானே, இப்ப நீ ஒரு குடும்பம் தானே இருக்கிற.
ம். ஆமா.
இப்ப நீ இறைவன்றோம், இறைவன்றது பெரிய ஒரு நெருப்பு பிளம்பு, அதுதான் வந்து நீங்க சொல்ற அருட்பெருஞ்சோதி.
ம்.
அந்த அருட்பெருஞ்சோதி தோன்றிதான் இது எல்லாமே.
ம்.
அப்ப அதுல இருந்து தோன்றிய பொருளை அப்ப அதுக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கான்.
ஆமா. இல்ல அதுதான். எல்லாமே அதுதான்.
அப்புறம் அப்ப எல்லாமே அதான. இதை நினைக்கிறது என்ன கஷ்டம்? நீ அர்த்தம் மட்டும் பண்ணாத, இது ஏன் நீங்க நினைக்க மாட்டீங்கன்னு நான் கேக்குறேன்.
எல்லாமே. ஆ. ம்.
அந்த வேலையில தான் இருக்கிறீங்க, நான் அதை தான் செய்யறேன்றீங்க.
ம்.
உங்களுக்குள்ள உங்களை நீங்க பெருசா நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது ஏன் கஷ்டம்னு நான் கேக்குறேன். இது யார் என்ன குறை சொல்ல போறா? யாருக்கு என்ன தெரிய போகுது?
ம்.
இதை கூட சேர்த்து நம்மளுக்கு என்ன கஷ்டம்?
ஆ, சரியான கேள்வி.
இதை நீங்க பண்ணி செஞ்சீங்கனாலே தெரிஞ்சிடும்.
நல்ல.
ஏன் எல்லாமே நான் ஆமா நீ தான், யாரும் இல்லைன்னா நீ அதுக்கிட்ட ஆமான்னு சொல்ல மாட்டேற, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேற.
ஆ. ஆ.
கேட்டா வெளியே சொல்லுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க, அவங்க வெளியே சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. உனக்கு சொல்றது யார் சொல்ல போறா?
ஆ. ஆ, நீங்க சொன்னீங்கன்னா அது நினைக்கிறதுல என்ன நஷ்டம் வருது. நான் நினைக்கிறதுல தான் எல்லாமே இருக்கு.
நினைக்காதனால தான் அது தெரியல. அதான் சொல்றேன், குடும்பம் உண்டு. குடும்பத்துல நீ என்ன சொல்ற, இல்ல இது எங்க அப்பா அது, இது எங்க அம்மா அது, இது என் தம்பி இது, இது எங்க அண்ணன், என் தங்கச்சிதுன்ற.
ஆ. ம்.
ஆனா எல்லாம் நார்மலா குடும்பத்துல சொல்லுவாங்க, எல்லாம் எந்த தம்பா சொல்லிட்டு போயின்னு இருப்பல. வீடு யாருங்க, வீட்டுல இருக்கிற நபர் எல்லாம் எங்க நம்பருங்க, வீட்டுல இருக்கிற பொருளுங்க எல்லாம் என் பொருளுங்க, என்ன சொல்லுவீங்க?
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் இங்க சொல்ல முடியல. நீங்க இதை உச்சரிச்சாலே அந்த மாற்றம் வரும். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப ஜீவகாருண்யம் பண்றீங்க இல்லையா, எது செய்தாலும் நான் எனக்கு தான் செய்யறேன். இந்த எண்ணம் 100% ரூபா.
ம்.
இதெல்லாம் நான் 100% எடுத்தது, எனக்கு இவ்வளவு ஏற்பட்ட அறிவு இது.
ம். ம்.
சொல்லி கொடுத்து அப்படியே சொல்லி கொடுத்து, ஆனா உண்மையா அதுதான். அதனாலதான் கொஞ்சம் நல்லா போட்டிருப்பாரு, எதை கொண்டு நீ எந்த தன்மையை கொண்டு நீ இறை தன்மையை போய் பெறக்கூடாது, கருணையை கொண்டு மட்டும் தான் போய் பெறணும் அதை.
ம்.
ஏன்னா அதுக்குள்ள மட்டும் தான் பியூர்ன்றது இருக்கும்.
ம்.
நீ வேற எது கூட பியூர் மிஸ் ஆயிடும்.
ம்.
அங்க பியூர் மிஸ் ஆயிடுச்சுனால நீ திருப்பி விளையாட்டுக்குள்ளதான் போயிடுவ.
ஆ.
இது விளையாட்டு இந்த இடத்துல நடக்கிறது பேரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்தோட பேரு ஒரு கேம், விளையாட்டு.
ம்.
அந்த விளையாட்டுனால தான் இங்க எல்லாமே வேடிக்கை பார்க்கப்படுது, எல்லாமே இந்த துன்பத்துக்குள்ள நிக்கிறது காரணம்.
அதான் மாயை.
இது இப்ப துன்பம் இல்ல, விளையாட்டுனா அது இருக்கதான் செய்யும்.
ம். ம்.
உண்மைதானே? இதை நம்ம தப்புன்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, அங்கேயே மைனஸ் ஆயிட்டோம் நம்ம. இது தப்பு, இது சரியில்லை, இறைவனுக்கு நான் கண்ணுக்கு நம்ம கேட்கறோம் இல்லையா, அங்கேயே நம்ம ஏன்னா இது விளையாட்டு, விளையாட்டுற ரூலே அதுதான்.
ம். ம். ஆ.
விளையாடணும்னு ஆசைப்பட்டு வந்துக்கிறான் இறைவன், அவன் தான் விளையாண்டுக்கிறான், அவன் தான் பேசுறான், அவனுக்கு தெரியாத அளவுக்கு ஆயிடுச்சு.
ம். ஆமா.
ஏன்னா அவன் தன்னைத்தானே மறந்துட்டான். விளையாட்டுல மும்முரமாயி போன உடனே தன்னை மறக்கிறான்.
ஆ.
நீங்க ஒண்ணுமே இல்லை பாருங்க, 10 பேர் போய் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுங்க, ஒரு டீம் ஜாலியாக உட்காந்து பேசின்னு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா விளையாடலாம்னு தோணும், போய் எல்லாம் விளையாட போவீங்க. 10 பேர் 2 பேர் 2 2 தான் பிரியும். விளையாட ஆரம்பிக்கும் போது உள்ளுக்குள்ள பிரச்சனை வரும், பெரிய கான்ஃபிடன்ஸ் வரும்.
ஆமா. ஆமா.
வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா 10 பேர் 4 3 5 10 பேர் 10 பிரிஞ்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆமா. ஆமா.
எப்படி மறந்தீங்க அத்தை? முன்னாடி ஜாலியாக தான் உட்காந்து பேசியிருந்தீங்க. அந்த விளையாட்டுக்குள்ள போனா விளையாட்டுக்குள்ள விதிக்கப்படாத ஒரு ரூல் என்னன்னா, ஒருத்தன் ஜெயிக்கணும், ஒருத்தன் தோக்கணும். ஆக மொத்தத்துல ஒருத்தனை கஷ்டப்படுத்தணும், ஒருத்தன் சந்தோஷமாகணும், ஒருத்தனை கீழே போட்டு அவன் மேல நீ ஏறி நிக்கணுன்றதான் ரூல்.
ஆ. ம்.
அதுதான் நம்ம பண்ணின்னு இருக்கிறோம்.
உண்ம.
அதுதான் நமக்கு யாருக்கும் தெரியல. அந்த செயலை நீ செய்யணும்னா உனக்குள்ள என்ன வரணும், நீ விளையாட்டு ஜெயிக்க, நீ விளையாட ஆரம்பிச்சோன்னா ஜாலியாக பேசியிருந்த நீங்க விளையாட்ட ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்க தோத்தணும்னு உனக்குள்ள தோணுமா? ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்க போன உடனே முடிஞ்சிச்சு.
ம். ம்.
அதுதான் முதல் நன்றி.
கேம் கேம் போட்டுருவாங்க.
ஒருத்தன் கெட்டு போனா அவன் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் அதுக்கான அர்த்தம். உண்மைதானே?
உண்ம, உண்ம, உண்ம.
அந்த எண்ணம் உள்ள வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா கோவம், கர்வம், ஆணவம், அவனை பார்த்தா வெறுப்பு எல்லாம் வந்துடும்.
ஆ. எல்லாமே கேம் ஸ்டார்ட் ஆயிடுது.
அதனால தான் வந்துச்சு.
ஆ.
நீ என்ன பண்ணிட்ட, அது விளையாண்டு முடிச்சா தூக்கின்னு வந்துடுற கூட சேர்த்துன்னு மாட்டான்.
ஆ. அப்படியே லாக் ஆயிடுறாங்க.
அவன் விளையாட்ட நிறுத்த மாட்டான். அவன் விளையாட்டுல பண்ண அவன் ஜெயிக்கணுன்ற எண்ணத்துல தன்னை மறந்து தோத்த வந்து அந்த வெறுப்புல அது வரும்போது அது விளையாட்டுல இருந்து எதை விட்டு வரணுமோ எல்லாத்தையும் விட்டு வரணும்.
ஆ. ம்.
ஆனா அந்த கோவத்தையும் அந்த வெறுப்பையும் ஒருத்தன் மேல ஒரு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடும் டோட்டலாவே. எடுத்துன்னு வந்து குடும்பத்தை எத்தனை நிறுத்துறீங்க, அங்க இதுவும் விளையாட்டு, அங்க விளையாட்டு விளையாட்டு குடும்பத்துக்கும் விளையாட்டு ஆயிடும்.
ம்.
அங்க அதே பிரச்சனை அங்கேயும் ஸ்டார்ட் ஆகும். உன்னால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியாது. ஆனா விளையாட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் இந்த ஏற்றத்தால் இருந்துனே தான் இருக்கும். இது விளையாட்டுனா அந்த ரூல் தான் இருக்கும்.
கண்டிப்பா.
விளையாட்டுல போயிட்டு ஏ அன்பா விளையாடுப்பா, அவனை வெறுப்பா பார்க்காதப்பா, அவன் தப்பா அவன் தோத்துணும்னு நினைக்காதப்பான்னு சொன்னா அவன் விளையாட முடியுமா?
ஆ. ம்.
ஆஹா.
அதைத்தான் ஜீவகாருண்யம் பண்ணணுன்றது. இப்ப ஜீவகாருண்யன்றது என்னன்னா இந்த கேமை நிறுத்தணுன்றதுக்கான எண்ணம், இதோட விளையாடவே கூடாதுன்னு எண்ணம். அப்போ நீ விளையாட ஆரம்பிச்சுன்னா ரெண்டு பக்கமும் சந்தோஷம். நீ செய்யறதுனால உனக்கும் சந்தோஷம், பிறர் போய் கொடுக்கறதுனால அவங்களுக்கும் சந்தோஷம். அதனால அங்க ரெண்டு பேர் விளையாட்டு தான் நடக்குது.
சந்தோஷம்.
அந்த விளையாட்டுல ரெண்டு பக்கம் மகிழ்ச்சி இருக்குது. இந்த விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சு, ஆமா, கருணையா இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மகிழ்ச்சி வந்துடும்.
ரெண்டு பக்கம்
ஆனா எந்த விளையாட்டுல ரெண்டு பக்கம் ஜெயிக்க முடியாது, உண்மைதானே?
100% உண்மைங்க.
இப்ப நீங்க கருணையா இருந்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஜெயிக்கலாம்.
ரெண்டு பக்கம் ஆமா ஆமா
ரெண்டு பக்கமும் ஜெயிச்சா அப்ப அதுக்கு முடிவு பாயிண்ட் வந்தே ஆகணும். ஏன்னா சென்டர் பாயிண்ட்ல நீ வந்துடுதுல்ல. இப்ப ரெண்டு,
ஆமா. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மறுபடியும் வந்துடுறாங்க எல்லாமே.
ஆமா, நீ இப்ப ரெண்டு பக்கம் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, இப்ப ரெண்டு பக்கம் ஜெயிக்கும் போது என்ன ஆகும்?
ம்.
உனக்கு இன்னொரு பாயிண்ட் உனக்கு கட்சி தான் ஆகணும். அடுத்த கட்டத்தை நீ போய் தானே ஆகணும், கட்டாயம் தானே இருக்கு.
ம். ஆமா
ரெண்டு பக்கம் ஜெயிக்கிற அளவுக்கு சொல்ல உருவாக்கிட்டேன். அப்ப ரெண்டு பேருமே ஜெயிக்கல, அப்ப ரெண்டு பேருமே தோக்கல, அப்ப நான் அடுத்தடுத்து போய் தானே ஆகணும்.
ஆமா.
அப்ப அந்த நிகழ்வு தான் நடக்க ஆரம்பிக்கும். அப்பதான் என்ன ஆகும்னா உங்ககிட்ட அந்த உன்னதமான அறிவுன்றது வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
அந்த லவ் பியூர் லவ்வா மாற ஆரம்பிக்கும். அப்போ அனைத்தையும் பத்தி அறிவு உனக்குள்ள ஆல்ரெடி உனக்குள்ள தான் இருக்குது.
ம்.
அது அப்போ உணர்வு தன்மை நுட்பமாயிடும்.
ம்.
உடம்பு உணர்வு நுட்பமாகும் போது உணர்வு சிரசு உச்சி நோக்கி பயணப்படுற ரியலிஸ்டிக்கா நீங்க உணரலாம்.
ம். ம்.
ஆமா, இப்ப புருவ மத்தியில கவனம்னு சொல்றோம், சிரசு உச்சியில அந்த அழுத்தம் இருக்குன்னு சொல்றாங்க, சிவபெருமான் நடக்குது, இதெல்லாம் எனக்கு தெரியுமே.
ம். ஆ.
இதெல்லாம் நேரத்தை நான் உணர்ந்துக்கிறேன்.
ஆமா.
நான் சும்மா சொல்ல, எல்லாத்தையும் நேராகவே பார்த்துருக்கிறேன். அது உள்ள ஆடுறது எனக்கு தெரியும்.
ஆ.
நான் கை தட்டினா உள்ள ஆடும் எனக்கு தெரியும் சிரசு உச்சியில.
ஆ. ஆ.
ஆமா, நான் இங்க கை அசைச்சுன்னா மேல ஆடும். அது
ஓ! Okay, okay.
அங்க நடக்கிற நிகழ்வு என் உணர்வு கொண்டு எனக்கு நல்லா அறிய முடியுது இல்ல.
ஆ.
அந்த அறிவுனால தான் எனக்குள்ள அறிவு வருது. என் உணர்வு நுட்பமாயாச்சு. உணர்வு நுட்பமா அந்த காரணம் நான் அந்த ஜீவராசி கிட்ட கடந்து போக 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 ஒரு ஒரு ஜீவராசி எப்படி இருக்குது, எப்படி வாழ்றது, எவ்வளவு கஷ்டப்படுது, அதை உணர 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 நான் அந்த ஜீவராசியை நான் மாற்ற ஆரம்பிக்கிறேன். அப்போ மாற ஆரம்பிச்சு அதோட உணர்வு தன்மை, அதோட அறிவு எனக்குள்ள வந்து தேவைப்படுது.
ஆ.
இந்த மாதிரி நான் ஒரு ஒரு ஜீவராசியும் ஒரு ஒரு மனிதரையும் நான் எல்லாரையும் அந்த மாதிரி நான் பார்த்துருக்கிறேன். ஒரு குடிகாரரை பார்த்து எங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்கும், ஒரு வயதான முதியவங்க ஒருத்தரை பார்த்து எங்கள் அம்மா பார்த்தா எப்படி இருக்கும் நான் பண்ணுவேன்.
ஆ.
அப்போதான் உங்களால அந்த அந்த தன்மை எடுத்துக்க முடியும். நீங்க அப்படி எடுக்க மாட்டீங்கல்ல.
ஆ. கண்டிப்பா.
இப்ப நினைக்கிற நம்ம நினைக்கலாம் அப்படின்னு தோணும் நம்மளுக்கு, நம்ம அம்மா போய் அங்கே வைக்கலாமான்னு.
நீங்க வந்து
ஏன் எல்லாமே ஒன்று தான்.
எல்லாமே ஒண்ணு
நீ ஒன்று அதுக்கப்புறம் அழிக்கிறது உண்மையா கஷ்டம். இது ஈஸி தான். இது ஒரு கற்பனையா கூட உங்களால ஒரு இஷ்டம் பண்ண முடியாதுன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஆமா. ரியலா பண்ண தேவையில்ல. நீங்க சொன்ன மாதிரி கற்பனையாவது அதை பண்ணலாம். பண்ணணும்னாக்கா அது என்ன வளர்ச்சி? வளர்ச்சி இல்லையாங்க.
நீ கற்பனையா பண்றது கூட உனக்கு பயமா இருக்குது. அப்படி சொன்னா ஏன்னா ஆயிரமோ நினைச்சா என்ன ஆகுது? அப்ப அவங்க 10 10 யாரு?
இல்ல அது
நீ கற்பனையா இதை பண்ணாலும் சூப்பரா வேலை செய்யும் இது. ஏன்னா இந்த கற்பனை உன்னால பண்ண முடியாது. ஏன்னா கற்பனைன்றதும் மெய்ன்றதும் ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமா.
ஏன்னா இது மொத்தமே மாயில இருக்குது, இது மொத்தமே கற்பனையில தான் இருக்குது. அப்ப கற்பனைக்குள்ள கற்பனை செஞ்சாலே போதும் தானே. நீ ரிலேஷன் போய் செய்யணும் அவசியமே கிடையாது.
ம். ம்.
இதுதானே எல்லாருக்கும் சாத்தியம் கூட. இதுதான் ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்கும்.
சாத்தியம்.
இருக்கப்பட்டனாலே முடியும், இல்லாதப்பட்டனாலும் முடியும், எவ்வளவு கடினமா இருக்கிறதுலையும் இது முடியும்.
கண்டிப்பா.
கற்பனை பண்றதுக்கு ரியலிஸ்டா பண்றதுக்கு முடியாது.
கண்டிப்பா.
உண்மைதானே?
கண்டிப்பா உண்மை உண்மை உண்மை.
அப்ப அதை செய்யலாம் தானே? இது பெரிய ஜீவகாருண்யமாச்சே.
பெரிய ஜீவகாருண்யம்.
ஈஸியான வழி, பெரிய ஜீவகாருண்யம்.
நிச்சயமா.
நீ அதுவா மாறணும், நான் அதுவா உணரணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப நான் சொல்லிட்டேன் எல்லாத்தையும், இது சரியான போதும்.
ஆ.
ஆனா இது செய்ய முடியாது. அதுக்கு உனக்கு அந்த நாள் அந்த பக்குவம் தான் நீ அதை பண்ணுவ.
ம். ம்.
ஆனா நான் சொல்லிட்டேன், இதை நான் கட்டாயம் நான் ட்ரூவா நான் போனா நீ கட்டாயம் செய்வேன்.
ம்.
செஞ்ச அனுபவத்தை ஃபர்ஸ்ட் அப்படியே பெறலாம், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம். ம். அற்புதம், அற்புதம். ஆன்ம லாபம்ன்றது இதன் மூலமா மட்டும்தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆன்ம லாபம்ன்றது.
இதுதான் ஆன்மா. நீ சொல்ல, நீ வந்து ஆன்ம லாபம் இல்லை, அதெல்லாம் கடந்து போயிடலாம். நீங்க விஷயம் நீங்க சொல்லலாம் ஆன்ம லாபம் அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் கடந்து எது மூணுன்னு சொல்றோமோ, எது அந்த மெயின் சொல்றோமோ அதே நீ அழிக்க முடிஞ்சிடும் உன்னால.
ஆ. ஆ.
நான் அறிந்தாலும், ஆமா நீ அறிந்தாலும் இங்க எப்பவுமே இருக்கிற மிதமான செயல் தான் நீ இருப்ப.
இந்த கருணை முறையில.
ஏன்னா மூலம் எப்பவுமே அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஏன்னா எல்லாமே இருக்குது இல்லைங்க.
ம்.
அப்ப எல்லாமே அப்படி இருக்க தானே செய்யும்.
ஆமா.
அந்த மூலத்தை உணர்ந்தாலும் அது இங்க மிதமான ஸ்டேஜில் இருக்கதான் செய்யும்.
ஆமா.
இறைத்தன்மை அப்படிதான் இருக்கும். அது நீ நினைக்கிற மாதிரி டக்குன்னு மாறி அது பெருசா இதுவாகி உன்னை சரிப்படுத்தல அப்படிலாம் பண்ணாது, பண்ணவும் கூடாது.
ம்.
அதுல ஒரே ஒரு விஷயம், இது மொத்தமும் நிக்கிறதுக்கான ஒரு தன்மை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும். அது இது வரைக்கும் எப்படி இந்த லைஃபை ஓட்டின்னு இருக்குதோ அப்போ இந்த லைஃப் ஓட்டாமல் இருக்க ஒரு செயல்.
ம்.
அந்த உலகத்தின் ஏக்கம் நிற்கணும், இந்த ஆற்றல் அனைத்துமே பேராற்றலோடு இருந்து கலக்கணும், இந்த ஏக்கன்ற ஒரு தன்மை இல்லாம போகணும்.
ம்.
இது ஒரு கேம் வந்து ஒரு சிப்புக்குள்ள இருக்குது. அந்த சிப்புல நம்ம படத்தை போட்டு நம்ம பார்க்குறோம் செல்லுல. அந்த படத்தை போட்டு நம்ம வேணாம்னா ஆஃப் பண்ணி வைக்கிறோம்.
ம்.
ஆனால் உள்ள படம் ஓடினதா இருக்கும்.
ம். ம்.
அப்படிதான் நம்ம நிகழ்வு நடந்துன்னு இருக்குது. ஆனா நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதை ஆஃப் பண்ணி வைக்கிறது ஆகாது, அதை எரஸ் பண்ணணும்.
உண்மை.
அப்பதான் கேம் இல்லாம போகும். இல்லை அந்த சிப்பை ஒச்சாவது போட்டுடணும், அப்பதான் அந்த நிகழ்வு உள்ள இல்லாம போகும். அப்படி நடக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள தோணும். இதுதான் மூலமான அறிவு. அதுவா நீ மாறினா அது சொல்ற சொல்லு நீ சொல்ற சொல்லு ஒன்னா இருக்கும். அதுக்கு அந்த எண்ணம் வந்தாச்சு, அந்த எண்ணம் இப்ப எனக்குள்ளேயே வந்தாச்சு.
உண்மை.
இந்த ஏக்கம் நிக்கணும், இந்த ஆற்றல் அனைத்தும் பேராற்றலோட இரண்டரை கலக்கணும், எல்லா உயிரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போகணும், எல்லா உயிரும் இன்புற்று வாழணும்.
ம்.
நான் இதை வந்து எல்லாரும் எல்லா உயிரும் இன்புற்று வாழணுன்ற எல்லாரும் சொல்லுங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ம். ம்.
இந்த ஒரு வாசகமே அதுக்கு தான். எல்லா உயிரும் மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போனனால இதுதான் அர்த்தம். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க்கனால இதுதான் அர்த்தம்.
ஆ. அதான் அர்த்தம். ரெண்டும் ஒரே அர்த்தம் தான்.
இதுக்கு என்ன அர்த்தம்? அதான் சொன்னேன், இதுக்குள்ள இப்ப ஆள் ஏக்கமே இருக்காது. பியூர்ல கூட கலக்க போகுது.
ஆ.
அது பியூர் அப்படிதான் இருக்கும்.
ம்.
பியூர் யாரையுமே ஏற்றத்தாழ்வா வச்சு பார்க்காது.
ஆ.
அந்த பியூர்ன்றது இதுதான். அந்த வார்த்தையில தான் நான் இப்ப அந்த வார்த்தை நான் வச்சிருக்கிறேன்.
மகிழ்ச்சி.
எல்லாரும் இந்த உலகத்தின் ஏக்கம் நிக்கட்டும், எல்லாருக்கும் மரணம் இல்லாத பெருவாழ்வு கிடைக்கும். அது கெட்டவன் நல்லவன் ஏற்றத்தாழ் எதை பத்தி தயவுசெய்து சிந்திக்காதீங்க. எல்லாரும் 100% பாசிட்டிவ் திங்கிங்ல இருங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். எல்லாரும் சொல்லுங்க தயவு செய்து.
ஆ.
நீ அதை சொல்லும் போது உனக்கு கிடைக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடும். நான் தான் சொல்லுவேன், குடிகாரன் யாரெல்லாம் பார்க்காத, கெட்டவன் அப்படிலாம் கிடையாது ஒண்ணுமே. எல்லாரும் இங்க ஞானியா மாறுவான், எல்லாரும் செம்மையா இருப்பான், எல்லாரும் கருணையானவன் தான், எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாள் தான் போவான். நீ சொல்றது என்ன கஷ்டம்? நம்ம என்ன சொல்றோம், நம்ம செஞ்சோம் நம்ம போகலாம்.
ம்.
அவர் எப்படி போவாரு? அவரு போவார் போமாட்டாரு உனக்கு தெரியுமா?
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அவரு நீ ஒண்ணுன்னு ஆயிடுச்சு. ஒண்ணு நமக்கு எல்லாமே இதே இப்போ உங்க வீட்டுல
அதான் எல்லாருக்குமே ஒருமை, எல்லாருமே நம்ம தான் நம்ம நிலைக்கு அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அதை சொல்ல மாட்டாங்க. தெரியலனால தான் அதை சொல்றாங்க அப்படி.
ஆமா, இப்ப இதை பத்தி பேசுறவங்க, இதை பத்தி பேசுறவங்க பண்ண மாட்டாங்க.
ஆமா, நீங்க சொல்றது அதை கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கூட கற்பனையில கூட அதை கொண்டு வரல. கற்பனையில கூட நீங்க சொன்ன மாதிரி அதை கொண்டு வரணும். அவங்க கற்பனையில கூட கொண்டு வரலன்னா என்ன வளர்ச்சி? வளர்ச்சி இல்லையா?
ஒரு கற்பனை கூட பண்ண முடியாது. இது எவன் தடுக்க போறான் உன்னை?
யார் தடுக்க போறா?
ரொம்ப ஈஸி.
அது என்ன
இது கூட சேர்த்துக்கு நான் கஷ்டம் பண்ண மாட்டாங்க.
இது கூட சேர்த்து.
ஏன்னா யாரும் சொல்லியும் கொடுக்கல, அந்த அளவுக்கு பண்ணவும் இல்லையா.
ஆ
இப்ப நம்ம இன்னைக்கு அதுக்கான நாள் இன்னைக்கு வருது.
ஆ ஆ
அறிவு இயற்கை கொடுத்து இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இது வெளியே போச்சுன்னா இது எல்லாருக்குள்ளேயும் சாத்தியப்பட்டா இந்த உலக இயக்கம் கட்டாயம் நிற்கும். நம்ம எல்லாரும் அந்த அருட்பெருஞ்சோதி ரெண்டு தான் கலக்கலாம். எல்லாரும் அந்த சுத்த லவ், இப்போ நம்ம லவ்வோடு இருக்கிறோம், பியூர் லவ்வா நம்ம எல்லாரும் மாறலாம். அந்த பியூர் லவ்ல நம்ம போகும்போது மட்டும்தான் இந்த ஏக்கன்றது இல்லாம இருக்கும். அதுதான் நம்ம எல்லாருக்குமே நித்தியமான ஆனந்தம். அதுதான் அந்த தன்மையை உணர்ந்த சமம். இந்த நிகழ்வு ஸ்டார்டட் ஆகிறதுக்கு நாள் வந்தாச்சு. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டேன். எல்லாரையும் பாசிட்டிவ் திங்கிங். பாசிட்டிவ் திங்கிங்னா ஒன்னே ஒன்று தான். எனக்கு முதுமை வரும், எனக்கு நோய் வரும், எனக்கு மரணம் வரும், எதுவுமே வராதுன்னு நினை, தப்பு இல்லை.
ம் ம்
புரியுதுங்களா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்னு நினை. குடிகாரனுக்கு அவனும் மரணம் இல்லாத பெருவாள் போவார். தப்பு பண்றான், திருடுறான், ரேப் பண்றான், அவனும் போவான்.
ஆ
ஆமா, நீ அப்படித்தான் சொல்லணும்.
ஆமா
நீ மாத்தி சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப எல்லாருக்கும் ஆசையா தப்பு பண்ணணும்னு ஆசையா, ஒருத்தன் குடிக்கணும்னு ஆசையா, ஒருத்தன் ஒரு பொண்ணை கெடுக்கணும்னு ஆசையா?
ஆமா.
அதுக்கான சூழல் இருக்குது. அப்ப யாரும் மாறணும். அப்ப சூழல் மாறணும் என்ன பண்ண? நீ மாறும், நீ நினைச்சா சூழல் மாறும். நீ செஞ்சானா அவனை உன்னோட அவனை தண்டனை கொடுக்கணும், அவனுக்கு எதனா பண்ணணும்னு சொல்ற.
ம்
அப்ப நீ என்ன பண்ற? இந்த சூழலை மாத்தணும்னு ஆசைப்படல, செஞ்சவனுக்கு ஏற்கனவே ஒரு வழி அனுபவிச்சா திருப்பி ஒரு வழி கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆ
நம்ம சுத்திட்டு வந்துனே இருக்கும் இதுக்குள்ள, பரவாயில்லையா?
ம் ம். அது மாறாது. அதே சைக்கிள் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
சுத்தினே தான் இருக்கும். அப்ப அது மாறினா என்ன ஆகும்? நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி அறிவு பெற்றவங்க, ஒரு தெளிவானவங்க எல்லாரும் இந்த வார்த்தையை உச்சரிக்கணும்.
மாறணும்னு நினைக்கிறேன்.
இது என்ன ஆக போகுது?
ம்
எல்லாமே நீ தானே பின்ன. அவனுக்கு வலிச்சு அவனுக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குதே.
ம்
இதுதான் வல்லார் சொன்னாரு, எல்லாரும் வலி அவன் வலியா தெரியுது. அதை போய் எனக்கு தெரியுது, எல்லாரும் வலியா வலியா தெரியுது.
ம்
முக்கியத்துவ ஒரு பொருள் அடிச்சாலும் வலிக்கும்னு தெரியுது எனக்கு. நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் நம்ம வந்து சர்வே பண்ணணுமே.
ம்
இப்போ எந்த காயை சாப்பிட்டா அந்த காய்க்கு வலிக்குன்னு எனக்கு தெரியுமே. நான் காற்றுக்கு வலிக்கும்னு பேசுறேன், ஆற்றலுக்கே வலிக்கும்னு நான் பேசுறேன், அண்டத்துக்கு வலிக்கும்னு நான் பேசுறேன், இங்கிற ஜட பொருளுக்கு வலிக்கும்னு பேசுறேன்.
ம்
எல்லாத்துலையும் உயிர் இருக்குது 100% நான் சொல்றேன்.
ம்
நான் அதே தான் நானும் சாப்பிட்றேன், எல்லாம் பண்றேன். ஏன்னா சர்வே பண்ணணும்.
ம்
ரெண்டாவது அந்த பொருளாக இந்த உடல் மாற்றம் அடையுது. ஆக மொத்தம் எல்லாமே நான் தான், எல்லாமே நன்மை நோக்கிய பயணத்துல போகுதுன்னு எனக்கு 100% தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எதை வேணா செய்யலாம். நான் இதுதான் செய்யலாம் என்று கிடையாது.
ஆ
எல்லாத்தையும் தாண்டி போகணும், எனக்கு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி நான் செஞ்சுக்க முடியும். ஆனால் நான் சொல்லி கொடுக்கும்போது மேக்ஸிமம் எது எதெல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் அது மாதிரி சொல்லி கொடுத்து நீ செய்ய ஆரம்பிங்க. செய்ய ஆரம்பிச்சு அந்த அறிவை பெற்றுனா அதை வல்லார் போய் கடவுள் நிலையை அறிந்து அம்மையை வேணும். கடவுள் நிலைன்னா என்ன? நீங்க அனைத்துமே சரியா நடக்குது, எல்லாமே நல்ல பயணத்தை நோக்கி தான், நல்ல பாதை நோக்கி பயணத்தை தான் போயிட்டு இருக்குது.
ம்
அது எந்த சந்தேகமும் உங்க யாருக்கும் வேண்டாம். ஆனா இது இப்படியே அந்த பயணம் போயினே இருந்து அது எவ்வளவு நாள் கழிச்சு அந்த நிகழ்வு நடக்கும்னு ப்ளஸ் அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு இப்போ நான் சொல்ற வார்த்தையே காரணமா இருக்கலாம் இந்த ஏக்கம்ன்றது.
ம்.
அற்புதம், அற்புதம்.
புரியுதுங்களா?
ஆ.
நான் சொல்ற சொல்ல நடக்குமானா, அது நடக்கணும்னா முதல்ல நான் சொல்லணும். அதுதான் இயற்கையை பண்ணிட்டு இப்போ நம்ம அந்த வார்த்தையை உச்சரிக்கிறோம்.
ம்.
அதுக்கு காரணம் கருணையா இருந்தா, எல்லாரும் அன்பா இருந்தா, எல்லாரும் ஜீவகாருண்யம் செஞ்சா அந்த வார்த்தை நம்ம எல்லாரும் சொல்லணும்.
ம்.
நம்ம எல்லாரும் சொல்லும் போது அந்த நிகழ்வு ஸ்டார்ட் ஆகி நம்ம எல்லாரும் மரணம் இல்லாத பிறகு 100% போகலாம். இங்க எது வாங்கினும் இந்த பூமியில யார் மூலமாக அவங்க எடுத்த டிசைட் தான் இங்க நடக்கும். இதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம்.
உண்மை தானே?
உண்மை.
ஆனா எல்லாரும் ஒரு சேர சொன்னீங்க, ஒரு சேர பண்ணீங்கன்னா இது கட்டாயம் நடக்குதா சரி. 6 அறிவு இருக்குதுன்னு பேசுறோம். 6 அறிவு இருந்தா என்ன பேசணும் என்ன பண்ணணும்னு நம்ம யாருக்கும் தெரியல.
தெரியல. ம்.
ஆனா அறிவு இருக்குது மட்டும் சொல்றோம்.
ம்.
தெரியும்னு சொல்றதுக்கு முன்னாடி வரும், தெரியலன்னு சொல்றதுக்கு யாரும் வரமாட்டோம். நீ தெரியலன்னு சொன்னா ஒரு விஷயம் தெரிய வரும்.
ஆ.
எனக்கு தெரியும்னு சொல்ற வரைக்கும் தெரிய வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
புரியும். வாய்ப்பு.
யாரா இருந்தாலும் ஒருத்திட்ட போயிட்டு அப்ப எனக்கு தெரியல போனா யார்ட்டா கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாரு. எனக்கு ஒன்றும் தெரியும் சொன்னா அவர் எப்படி சொல்லிக் கொடுப்பாரு?
ஆமா.
இல்லை சொல்லி கொடுத்தா நீ தான் கேட்க தான் செய்வியா?
ஆ.
வாய்ப்பு இல்லை. ஆனா தெரியாதுன்னு சொல்லிப்பாரு. உனக்கு எதுவுமே யாரும் சொல்லியே கொடுக்க தேவையில்ல, இயற்கையாகவே தெரிய வந்துடும்.
ஆமா.
உண்மைதானே?
உண்மை, உண்மை. அதான்.
கொடுத்தாலும் ஒண்ணு உன்ட்ட கிடைக்கும்,
ஆமா.
இல்லைன்னா எப்படி கிடைக்கும்?
உண்மை, உண்மை, உண்மை. கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மை.
இப்போ நான் பேசுனேன் இல்லையா?
விஷயம் ரொம்ப நிறைவான ஒரு கருத்துக்கள்.
ஆமா, இப்போ நான் பேசினேன் இல்லையா? எனக்கு படிக்க தெரியாது, நான் எதுவுமே தெரியாது, நான் எப்படி பேசினேன் இவ்வளவா?
ஆ. ஆ. கண்டிப்பா. அந்த நீங்க அந்த கருணை தயநிலையிலிருந்து
எல்லாரும் அருளாளர் தேடுறீங்க இல்லையா? அருளாளர் தோன்றியாரு, தோன்றிதான் ஒரு விஷயம் சொல்லுங்கிறாங்க. அதை நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம என்ன அருளாளர் இப்படிதான் இருப்பாங்க, இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு. அவர் இருக்கும்போது அவர் இதே தன்மை தான். அது யாரா இருந்தாலும் சரி, யாரும் அன்னைக்கு நாளைக்கு யாரையும் யாரையும் மதிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா அந்த மட்டும் பக்குவம் இல்லை.
ஆ.
அதே நீங்க இன்னைக்கும் பண்றோம்.
ஆ. ஆ.
ஆனா இன்னைக்கு அந்த கருணைன்ற செயலை நீங்க ஊன்றி போனீங்கன்னா கட்டாயம் செய்ய மாட்டீங்க. எல்லாரும் ஒண்ணுன்னு தெரியும், எல்லாரும் ஏத்துன்னு தெரியும். முக்கியமா அடி பண்ணிடணும். உன் சகமா இருக்கிற மனிதன், உன் சகமா இருக்கிறவங்க அவங்ககிட்ட நீ அடி படிக்கணும், அவங்ககிட்ட நீ அன்பு வெளிப்படுத்தணும், அவங்ககிட்ட நீ இறங்கி போகணும், அவங்ககிட்ட நீ தோத்து போகணும், அவனை பார்த்து பயப்படணும்.
ம். ஆ.
எதுக்கோசம் அவனும் உன்ன மாதிரி வரணும் நீ நினைக்கணுன்றதுக்கோசம்.
அற்புதம்.
இப்போ நம்ம வீட்டுல நம்ம தாய் இருக்கிறா, நம்ம தாய்கிட்ட ஒரு புள்ள இருக்கும், அந்த புள்ள வந்து சொல் பேச்சை கேட்க மாட்டான், எதுவும் பண்ணலாம்.
ஆ.
அந்த தாய் எப்படி பயப்படும் அந்த புள்ளைய பார்த்தா? எப்படியாவது நல்லா படுத்த முடியாதா, எப்படியாவது எனக்கு சரிப்படுத்த மாட்டோம் சொல்ல மாட்டேன், நினைக்க மாட்டா.
ஆ. ஆ.
அவன் கட்டாயம் என் புள்ள 4 பேர் நிறைய எதுனா சொன்ன என்ன பண்றது? நான் அதுக்கோசம் அவன் என்ன சொன்னா அவனை இறங்கி போவான், அட்ஜஸ்ட் பண்ண, எப்படியாவது அவனை நல்வழி நான் படுத்தணும்னு பார்ப்பாங்கல்ல.
ம்.
அந்த மாதிரி நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா அந்த பியூர்ல உருவாயிடுச்சுன்னா அந்த பியூரை நீ உணர்ந்தீங்கன்னா நீ அப்படிதான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா எல்லாத்தையும் நீ தாயா இருப்ப. அப்ப நீ எதையும் தாழ்வாவோ எதுவும் ஏற்றத்தாழ்வோ பார்க்க மாட்ட. எல்லாமே தன்மைக்கு பொண்ணு உன்ட்ட என்ன வரும். அப்ப எந்த அளவுக்கு நீ இறங்கி போகலாம், எப்படி நீ அவங்ககிட்ட பயப்படலாம், எப்படி அவங்ககிட்ட அன்பு வெளிப்படுத்தலாம், எப்படி அந்த விஷயத்தை அவன் சொல்லி புரிய வைக்கலாம்னு உனக்கு தோணும். நீ ஒருத்தங்கிட்ட இறங்கிட்ட, ஒருத்தனை நீ தோத்து போனா உள்ள வந்துருவான்.
ம். ம். ம்.
அவங்ககிட்ட நான் தோக்கக்கூடாது, அவங்ககிட்ட நான் இறங்கக்கூடாது, அவங்ககிட்ட நான் ஜெயிக்கணும்னு நினைச்சு தான் வெளியே போயிடுவான்.
ம். ம்.
உண்மைதானையா?
உண்மை, உண்மை, உண்மை.
இது கருணைமிக்கு தான் இது வரும்.
உண்மை.
அடி பண்ணி தப்பே கிடையாது.
அதுதான். இப்போ வந்து தோத்து போகணும்னு நினைக்க, தோத்து போகணும்னு நினைக்கும் போது அவங்க மேல ஒருத்தர் மேல கருணை வந்தாதான் அந்த எண்ணம் நமக்கு வரும்.
ஆமா, நீ தோத்து போயிட்டு அவங்ககிட்ட வந்துருவான் ஈஸியா.
ம்.
குழந்தைகிட்ட தோத்து போடுறானப்பா.
நீ இப்போ நீ வந்து தர்மம் புரிஞ்சுச்சு நீ தோக்கவே மாட்டே. நீ தோக்கணும்னு நினைக்கிறதுனால ஜெயிக்கிறதுக்கு அர்த்தம். நீ இன்னும் தர்மம் கூடயே இருக்கும், உனக்கு தான் தெரியும்.
ம் ம்
எனக்கு அன்பை வெளிக்காட்ட போற அவங்ககிட்ட. அன்பை குடிச்சிட்டு திரும்பி என்ன வரும்?
ஆ
தோக்கறன்றது அன்பை காட்டுற அவங்ககிட்ட, உண்மை தானே? ஜெயிக்கிறதுன்னு தான் உன்னோட வலிமையை காட்டுற, உன்னோட கர்வத்தை காட்டுற, ஆணவத்தை காட்டுற.
அதுதான். ஆமாம்.
தோக்கணும்னு ஆரம்பிச்சுன்னா உன்னோட அன்பை மட்டும் காட்டுன்னு அர்த்தம். இப்போ அன்பை காட்டினா அவன் திரும்பி அந்த அன்பு பல மடங்கு திரும்பி வரும்.
ஆ
அப்படி வரும்போது அவனும் தன்மைக்குள்ள வருவான், நீ இன்னும் பெரிய மாற்றத்துல கட்டாயம் போவ.
சரி. ஆ அதுதான்.
இதுதான் ரேசனா செஞ்சு அனுபவம் பெற்றது. அதான் சொல்றேன் எல்லாருக்கும்.
அடுத்தது அடுத்தது.